நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளவட்டி இளம நாச்சி அம்மன் நிலையோடு ஏ என் கே ராஜ் இளம்பு காலை மிக தொடி போடல் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை அடக்கிய வீர்வோமன நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளி அவர்கள் வீரர்களும்

முன்னாள் ஊராட்சி மன்ற துணை தலைவர் டி செட்டியார் செல்வம் சுந்தரேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சார் சமயத்திலே பன்னெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாலா பட்டி

தெற்கு தெரு மாவீர நண்பரசன் நம்பிக்கை நட்சத்திரம் கட்டகொடி நவீன் தேவர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை இசத்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஹே வல்லா பட்டி இளமுசி அம்மா திரையோடு பெருமை இசத்திடவா

என்னை பின்படற விதைத்தனது கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரல ஏனியை சூடேத்தி ஓலையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுவி கிளப்பி என் தொழிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போ அட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று தலகமைத்து நிறைமாலை ஓட்டி மண்ணல்ல பெரிதின்ற பார்வா இந்த அணியில் ஆடக்கூடிய நம்பர் 6 மண்ணின் மைந்தன் என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியபடுத்துகிறோம் சிபி அடிகள் வை வட்டங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்துங்கள் களது கர ஏசை வீர்களின் ஓகா மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட் உரிமையாளர்களே மாடுபொடி வீரர்களே காலை நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது கொள்கின்றார் சமயத்திலே பன்னெண்டாவது நிகழ்ச்சியிலே ஆட்டு கள்ளத்தை வடமாடு புகால் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி

வெற்றி பொறி ஜெலிக்க திலகம் தமிழ் நிறக்க நாளுகள் பாய்ச்சல் நடனமாட நட்ட நடு நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு மேட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் கூட்டி கிளிக்க தடுவோ நெஞ்சா நாம் தமிழா ஒரு கர்ணம் தவறினால் தமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கமன அவன் அறிந்து தழுவி கட்டிய வீரனம் தமிழா பெற்றோர்கள் தட்டுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை வந்து சேர்ந்த வீரம் குறையாது எனக்கு ஒரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழ வீட்டுக்கு வீடு ஊருக்கு வீறு வணங்கி துவங்கினோம் எனதானவனுக்கு என்னார் வேறுபோன ஆட்டத்தை நான் செல்ல போவது இல்லை ஊரே சொல்லும் வலி சீற்றத்தை என கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்ட விளையாட

சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு முன்னாள் ஊராட்சி மன்ற துணை தலைவர் டி செட்டியார் செல்வம் சுந்தரேசன் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்

சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டு எடுங்க வெல்வது யார் இல்ல போவது யார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள் துடிப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடி விடுக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா

மாதிரி வீடு வாசி திறக்க என போராடி அத்துளை தாய் மாறுகளுக்கா என்றும் என்றும் ஒருமுறையாக இருக்கு கொடால ஓடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு நன்றி கடன்களை உருத்தாக்கி பெரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற கல் ஓங்கிட தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்க இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவானாச்சியார் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளமலாட்சி அம்மன் நிறையோடு ஏழு ராசி இளம்பு மிக தொடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை நாங்கள் அடக்கிய

புதிப்புடன் இந்த கொண்டிருக்கிறது கடுமையான போட்டியில் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட

மாட்டிங்கை மாவட்டம் ஒன்றியம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம் இருவருடைய உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கோ பதினேழு நிமிடம் முப்பத்தி பதினேழு நிமிடம் இருபத்தி எட்டு வினாடி